வணக்கம். இது மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேராளர் மாநாடு பிப்ரவரி 22இல். போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு பிணை வழங்காமல் விசாரணைகள். சர்வதேச தரநிலைகளை உள்வாங்கியே புதிய பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டம் மூலம். அடக்குமுறையை கையாளும் அரசு, நாமல் குற்றச்சாட்டு. தபால் சேவையை நவீனமயமாக்க புதிய வாகனங்கள் இணைப்பு. வெடுக்குநாறி ஆலயத்தில் இம்முறை சுதந்திரமான சிவராத்திரி வழிபாடுகளுக்கு அனுமதி அளியுங்கள், ரவிகரன் எம்பி கோரிக்கை. இலங்கையின் நல்லிணக்கத்துக்கு உதவ நாங்கள் தயாராக உள்ளோம், ஆஸ்திரேலிய தூதுவர் தெரிவிப்பு. 7 பல்கலைக்கழகங்களில் விடுதிகளை நிர்மாணிக்க திட்டம். காணியற்ற குடும்பங்களுக்கு அடுக்குமாடி வீட்டு திட்டம், யாழில் அதிகாரிகள் ஆய்வு. சிறுவர் தொழிலாளர் முறைமையை ஒழிக்க கல்வி சீர்திருத்தம் அவசியம், தொழில் பிரதி அமைச்சர். தமிழ் தேசிய பேரவையின் அழைப்பை நிராகரித்த தமிழரசு. கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் நீர்வழங்கல் வடிகால் அமைப்பு காரியாலயங்கள், அமைச்சர் சுசில் ரணசிங்க தகவல். அரச காணியை அடாத்தாக சுவீகரித்தவர்கள் துவக்கால் சுடுவோம் என மிரட்டுகிறார்கள், நீதி கோரும் விவசாயிகள். அதிக வரி வீதம் ஆடை ஏற்றுமதியை பெரும் பின்னடைவுக்கு உள்ளாக்கும். தொடர்வது விரிவான செய்திகள். அரசு கொண்டுவரவுள்ள ஏக்கிய ராஜ்ய அரசமைப்பு வரைவை நிராகரித்து கூட்டாட்சி தீர்வை வலியுறுத்தி தமிழ் தரப்புகள் ஒன்றிணைந்து செயற்பட விடுக்கப்பட்ட அழைப்பை இலங்கை தமிழரசுக் கட்சி நிராகரித்துள்ளது. தமிழ் தேசிய பேரவையின் ஏற்பாட்டில் நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு யாழ் நல்லூர் இளங்கலைஞர் மண்டபத்தில் நடைபெறவுள்ள விசேட கலந்துரையாடலிலே இலங்கை தமிழரசுக் கட்சி பங்கேற்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு அனுப்பிய கடிதத்தில் பின்வரும் விடயங்களை வலியுறுத்தியிருந்தார். தமிழ் மக்கள் தேர்தல்கள் தோறும் சமஷ்டி தீர்வுக்கே ஆணை வழங்கி வருகின்றனர். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு 2015 தொடக்கம் 2019 காலப்பகுதியில் தயாரிக்கப்பட்ட ஒற்றையாட்சி வரைவை நிறைவேற்ற முனைகிறது. இந்த சதியை முறியடிக்கவும் தமிழ் தேசியத்தின் இறை மற்றும் சுயநிர்ணய உரிமையை உறுதிப்படுத்தும் கூட்டாட்சி தீர்வை முன்வைக்கவும் தமிழ் தரப்புகள் ஓரணியில் திரள வேண்டும். இந்த அழைப்புக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam பதில் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது, உங்களது கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இரண்டாம் பந்தியின் கருத்துக்களின் அடிப்படையில் நாளை 2026 பிப்ரவரி 15 நடைபெறவுள்ள கூட்டத்தில் பங்கேற்பது சாத்தியமற்றது. எனினும் ஒற்றையாட்சி முறையை முழுமையாக எதிர்ப்பதிலும் சமஷ்டி முறையை வலியுறுத்துவதிலும் எமது கட்சி என்றும் உறுதியாகவே உள்ளது. அரசு புதிய அரசமைப்பை நோக்கி நகரும் இக்கட்டான சூழலில் தமிழ் தேசிய கட்சிகள் கொள்கை ரீதியாக ஒன்றிணைவதில் மீண்டும் சிக்கல்கள் எழுந்துள்ளமையை இந்த சம்பவம் வெளிப்படுத்தியுள்ளது. இருப்பினும் நாளை நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் சமூக அமைப்புகளும் பங்கேற்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபையின் பிரத்யேக காரியாலயங்களை அமைப்பது தொடர்பில் பரிசீலிக்கப்படும் என்று வீடமைப்பு, நிர்மாணம் மற்றும் நீர்வழங்கல் அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்தார். கிளிநொச்சிக்கு பயணம் மேற்கொண்ட அமைச்சர் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையில், கிளிநொச்சி மாவட்டத்தில் தற்போது 12,000 நீர் இணைப்புகளும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் 10,000க்கும் மேற்பட்ட நீர் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. நாளாந்த நீர் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு 66 கிலோமீட்டரும் முல்லைத்தீவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு 114 கிலோமீட்டரும் பயணித்தே தங்களது தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய மாவட்டங்களிலே தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபையின் பிராந்திய காரியாலயம் தனித்தனியான மாவட்ட ரீதியாக உள்ளது. ஆனால் கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்கள் மாத்திரமே இப்பொழுதும் யாழ்ப்பாணம் பிராந்திய காரியாலயத்துடன் இணைக்கப்பட்ட மாவட்டங்களாக காணப்படுகின்றன. இது மக்களுக்கு வினைத்திறனான விரைவான சேவையை வழங்குவதில் நெருக்கடியை ஏற்படுத்துகின்றன. எனவே கிளிநொச்சி, முல்லைத்தீவில் காரியாலயங்கள் அமைக்கப்பட உள்ளன என்றார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி கிராம அலுவலர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் விவசாயிகள் விவசாயம் செய்து வந்த பல ஏக்கர் அரச காணி தனிநபர் ஒருவரால் அடாத்தாக சுவீகரிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த விவசாயிகள் கூறியவை வருமாறு: யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி கிராம அலுவலர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மக்கள் விடுதலை புலிகள் இருந்த காலத்திலிருந்து விவசாயம் செய்து வந்த நிலையில் அப்பகுதியில் காணப்பட்ட பல ஏக்கர் கணக்கான அரச காணி தனிநபர் ஒருவரால் சுவீகரிக்கப்பட்டுள்ளது. அத்துமீறி அடைக்கப்பட்ட அந்த காணி அரச காணி எனவும் நிலைமை தொடர்பாக ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கிராம சேவையாளருக்கு பிரதேச செயலர் உத்தரவிட்டுள்ள நிலையில் இதுவரை உரிய அதிகாரிகளால் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆரம்ப காலத்திலிருந்தே பயன் தரும் மரங்களை நட்டு காலாகாலம் நாம் விவசாயம் செய்து வந்த பகுதியை தனிநபர் ஒருவர் தனது செல்வாக்கை பயன்படுத்தி சுவீகரித்துள்ளார்.
இந்த பகுதிக்கு நாம் செல்ல முற்பட்டால் இடியன் துவக்கால் சுடுவோம் என்றும் போலீசாரை வைத்து கைது செய்வோம் என மிரட்டுகின்றனர். காலாகாலம் நாம் பாதுகாத்து வந்த மணல் மற்றும் காடுகள் இரவோடு இரவாக அழிக்கப்பட்டு சட்டவிரோதமாக ஏனைய இடங்களுக்கு கடத்துகின்றனர். இந்த காணி அரச காணி என பிரதேச செயலர் அறிவித்தும் இதுவரை சம்பந்தப்பட்டவர்கள் மீது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமைக்கான காரணம் என்ன? எமது விவசாய நிலத்தை மீட்டு எம்மிடமே ஒப்படைக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். இலங்கையின் நல்லிணக்க பயணத்துக்கு ஆஸ்திரேலியா தனது ஆதரவை வழங்கும். இதுகுறித்து அரசாங்கம் அளித்துள்ள சில அறிக்கைகள் எங்களுக்கு மிகுந்த ஊக்கமளிக்கின்றன. இலங்கை அரசாங்கத்துக்கு பயனுள்ள வகையில் எந்த வகையிலும் உதவ நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் இது இலங்கையர்களால் முன்னெடுக்கப்படும் ஒரு செயல்பாடாக அமைய வேண்டும். இவ்வாறு இலங்கைக்கான ஆஸ்திரேலிய தூதுவர் மத்தேவு டாக்வர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் இலங்கை குறித்த தீர்மானங்களை நாங்கள் நீண்டகாலமாக ஆதரித்து வருகின்றோம். ஏனெனில் இந்த செயல்பாட்டை முன்னோக்கி நகர்த்த இது ஒரு முக்கியமான வழி என்று நாங்கள் கருதுகிறோம். மேலும் இங்குள்ள சமூகத்தின் சில பிரிவினர் பொறுப்புக்கூறலை மேம்படுத்துவது தொடர்பாக என்னிடம் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். பாத்பைண்டர் அமைப்பு ஏற்பாடு செய்த ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகருடனான வட்டமேசை மாநாடு நேற்று முன்தினம் கொழும்பில் நடைபெற்றது. இதில் கருத்து வெளியிட்ட போதே அவர் மேற்கண்ட விடயங்களை குறிப்பிட்டார். ஜெனீவாவில் இலங்கை குறித்த தீர்மானங்களுக்கு ஆஸ்திரேலியா எப்போதும் ஆதரவளித்து வருகிறது. இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் நிலைமை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள் என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போதே ஆஸ்திரேலிய தூதுவர் மேற்கண்டவாறு கூறினார். மேலும் சமூகத்தின் பல தரப்பினரும் இது குறித்து கவலை கொண்டுள்ளனர் என்பதை நாங்கள் அறிவோம். ஆஸ்திரேலியாவில் வாழும் பெரிய அளவிலான இலங்கை வம்சாவளி சமூகமும் இந்த செயற்பாடுகள் முன்னோக்கி நகர்வதை பார்க்க விரும்புகிறார்கள். சமீபத்திய ஆண்டுகளில் கவனிக்கப்படாமல் விடப்பட்ட இந்த விவகாரங்களை முன்னெடுத்துச் செல்வது குறித்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அளித்துள்ள சில அறிக்கைகள் எங்களுக்கு மிகுந்த ஊக்கமளிக்கின்றன. இலங்கை அரசாங்கத்துக்கு பயனுள்ள வகையில் எந்த வகையிலும் உதவ நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் இந்த பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்க செயற்பாடுகள் இலங்கையர்களால் முன்னெடுக்கப்படும் ஒரு செயற்பாடாக அமைய வேண்டும். நிச்சயமாக இது இலங்கையர்களால் முன்னெடுக்கப்படும் ஒரு செயற்பாடாக இருக்க வேண்டும். ஆஸ்திரேலியா போன்ற ஒரு வெளிநாடு இதனை கட்டாயப்படுத்தவோ அல்லது தீர்த்து வைக்கவோ முடியாது. ஆனால் எங்களால் செய்யக்கூடியது என்னவென்றால் நல்லிணக்கத்தை கொண்டு வருவதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு எங்களால் முடிந்த ஆதரவை வழங்குவதுதான் என்றார். வவுனியா வடக்கு பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட ஒலுமடு வடக்குநாரை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் சைவ மக்கள் சுதந்திரமாக சிவராத்திரி தின வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு இடமளிக்கப்பட வேண்டும் எனவும் சைவ மக்களின் வழிபாட்டுரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் து. ரவிகரன் தெரிவித்துள்ளார். வவுனியா வடக்கு பிரதேச செயலக அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் இடம்பெற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வெடுக்குநாரிமலையில் கடந்த ஆண்டுகளில் இடம்பெற்ற சிவராத்திரி தின வழிபாடுகளில் இடையூறுகள் ஏற்பட்டிருந்தன. குறிப்பாக சிவராத்திரி தின வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்த பக்தர்கள் மீது போலீசாரால் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. அத்தோடு பக்தர்களுக்குரிய குடி தண்ணீரை ஆலய பகுதிக்குள் எடுத்துச் செல்வதற்கு தடைகளும் ஏற்பட்டிருந்தன. இதனால் சிவராத்திரி வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்த பக்தர்கள் பலத்த இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்திருந்தனர். எனவே இம்முறை சிவராத்திரி தின வழிபாடுகளுக்கு அவ்வாறான இடையூறுகள் ஏற்படுத்தக்கூடாது. சைவ மக்கள் சுதந்திரமாக வழிபடுவதற்கு இடமளிக்கப்பட வேண்டும். அடிப்படை மனித உரிமைகளில் ஒன்றான சைவ மக்களின் வழிபாட்டுரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். இந்த நிலையில் இம்முறை தடைகளின்றி சுதந்திரமாக மக்கள் வழிபடுவதற்குரிய வழிவகைகள் ஏற்படுத்தப்படும் என வவுனியா வடக்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பிரதி அமைச்சர் உப்பாலி சமரசிங்க மற்றும் தேசிய மக்கள் சக்தி சார்பான நாடாளுமன்ற உறுப்பினர்களால் பதில் வழங்கப்பட்டிருந்தது. மேலும் சிவராத்திரி தினத்தன்று வெடுக்குநாறி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு வருகை தருகின்ற அடியவர்களுக்கு குடித்தண்ணீர் வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்குமாறு வவுனியா வடக்கு பிரதேச சபை தவிசாளருக்கு இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள் தெரிவித்திருந்தார். சிறுவர் தொழிலாளர் முறைமையை இல்லாதொழிப்பதற்கு கல்வி சீர்திருத்தம் அவசியம் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். மொராக்கோவில் நடைபெறும் 6வது சிறுவர் தொழிலாளர் ஒழிப்பு உலகளாவிய மாநாட்டிலே அமைச்சர் மேற்கண்டவாறு கூறினார். இதற்கமையவே தற்போதைய அரசாங்கம் புதிய கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுத்து வருவதாக சுட்டிக்காட்டிய அவர், இலங்கையில் ஆண்டுதோறும் 10க்கும் குறைந்த சிறுவர் தொழிலாளர்கள் பதிவாகியுள்ளனர் என்றும் குறிப்பிட்டார். சிறுவர் தொழிலாளர் முறைமையை இல்லாதொழிப்பதற்காக வீட்டு வருமானம் மற்றும் சமூக பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டில் முதலீடு செய்தல் மற்றும் தரமான கல்விக்கான அணுகலை உறுதி செய்தல் குறித்தும் அவதானம் செலுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். அமெரிக்காவுக்கான ஆடை ஏற்றுமதியில் பிராந்தியத்திலேயே மிக அதிக வரி விகிதத்தை இலங்கை அரசாங்கம் பேணி வருகிறது. இது இலங்கையின் ஆடை தொழில்துறையை பெரும் பின்னடைவுக்கு உள்ளாக்கும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி வரி குறைப்பை பங்களாதேஷ் 19% இந்தியா 18% பெற்றுள்ள நிலையில் இலங்கை மாத்திரம் எவ்வித சலுகைகளுமின்றி இன்னும் 20% வரி விகிதத்திலேயே நீடிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவுக்கான நமது ஏற்றுமதியில் 70% ஆடைகளாக இருக்கும் நிலையில் இந்த 20% வரி விகிதமானது ஏனைய நாடுகளின் உற்பத்திகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கை தயாரிப்புகளின் போட்டித்தன்மையை கணிசமாக குறைக்கும். பிராந்தியத்திலேயே மிக உயர்ந்த வரி விகிதத்தை கொண்டிருப்பதன் விளைவுகளை அரசாங்கம் உணராமல் இருக்கிறது. ஆடைத்துறைக்கான சலுகைகளையும் பெற்றுக்கொள்ள அரசாங்கம் தவறிவிட்டது என்றும் அவர் சாடினார்.
தபால் சேவையை நவீனமயமாக்க 59 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியுள்ள 10 பாரவூர்திகள், 20க்கும் மேற்பட்ட கேப் வாகனங்கள் அந்த வலையமைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் தபால் தலைமையகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, பிரதி அமைச்சர் கௌசல்யா ஆரியரத்ன ஆகியோர் கலந்து கொண்டனர். நாடளாவிய ரீதியில் தபால் பொருட்கள் பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளும் சேவை, தபால் கொரியர் சேவைகளை விரிவுபடுத்த இந்த புதிய வாகனங்கள் பயன்படுத்தப்படும். அத்துடன் தபால் ஊழியர்களுக்கான சைக்கிள்கள், அலுவலக திறனை அதிகரிக்க கணினிகள், மடிக்கணினிகள், கைக்கணினிகளும் வழங்கப்பட்டன. இங்கு உரையாற்றிய அமைச்சர், கடந்த ஆண்டு இரண்டு பெரும் சவால்கள் ஏற்பட்ட போதிலும் தபால் திணைக்களம் 1345 கோடி ரூபாயை வருமானமாக ஈட்டியுள்ளது. சேவையை வலுப்படுத்த 2800 பணியாளர்கள் புதிதாக இணைக்கப்பட உள்ளனர் என்றும் கூறினார். யாழில் காணியற்ற குடும்பங்களுக்கு அடுக்குமாடி வீடு திட்டம் அமைப்பதற்கான பொருத்தமான காணியை தெரிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வீடமைப்பு, நிர்மாண மற்றும் நீர்வழங்கல் அமைச்சின் செயலாளர் எல். குமுடுலால் பொகவற்ற யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனை நேற்று முன்தினம் அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடலில் காணியற்ற குடும்பங்களுக்கு அடுக்குமாடி வீடு திட்டம் அமைப்பதற்கான பொருத்தமான காணியை அடையாளப்படுத்தல் தொடர்பில் அரசாங்க அதிபருடன் விரிவாக கலந்துரையாடினார். இதன்போது மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் க. சிவகரன் மற்றும் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ப. ஜெயகரன் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் இந்த கலந்துரையாடலின் பின்னர் அமைச்சின் செயலாளருடன் அரசாங்க அதிபர் மற்றும் மேலதிக அரசாங்க அதிபர் ஆகியோர் கள விஜயம் செய்து காணிகளை ஆய்வு செய்தனர். நாட்டில் உள்ள ஏழு பல்கலைக்கழகங்களில் புதிய விடுதி வசதிகளை நிர்மாணிப்பதற்கான திட்டங்களை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பல்கலைக்கழக மாணவர்கள் தங்குமிடத்துக்கு பெரும் கஷ்டங்களை எதிர்நோக்குகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு இந்த புதிய விடுதிகள் அமைக்கப்பட உள்ளன. இதன் மூலம் குறைந்தது 2400 மாணவர்கள் தங்குமிட வசதிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கல்வி அமைச்சின் நேரடி மேற்பார்வையின் கீழ் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. தற்போது பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்படும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் புதிய விடுதி வசதிகள் மாணவர்களின் தங்குமிட பிரச்சினைகளுக்கு பெரும் தீர்வாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியின் பேராளர் மாநாடு எதிர்வரும் 22ஆம் திகதி சாவகச்சேரி நகரசபை மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள ஐந்து தமிழ்த் தேசிய கட்சிகளை ஒருங்கிணைத்து செயற்படும் இந்த கூட்டணி தனது எதிர்கால அரசியல் நகர்வுகள் மற்றும் கொள்கை விளக்கங்களை முன்வைக்கும் நோக்கில் இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த மாநாட்டில் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியின் கட்சிகளின் தலைவர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், ந. ஸ்ரீகாந்தா மற்றும் சி. வேந்தன் அரசியல் பிரமுகர்கள் மற்றும் கூட்டணியின் சார்பில் வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் வெற்றி பெற்ற பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபை உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் என பல தரப்பினர் கலந்து கொள்ள உள்ளனர். அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டதாகவும் தனது தோல்விகளை மறைக்க அடக்குமுறையை கையாள்வதாகவும் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார். பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னர் ஊடகங்களை சந்தித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நிலக்கரி கொள்வனவு மற்றும் அரிசி மாபியா போன்ற விடயங்களில் பாரிய ஊழல்கள் இடம்பெற்றுள்ளன. முன்பு ஆலை உரிமையாளர்களிடமிருந்த அரிசி மாஃபியா தற்போது வெளிநாடுகளிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்யும் பெரும் வர்த்தகர்களிடம் சிக்கியுள்ளது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற மக்கள் போராட்டங்கள் குறித்து பேசுகையில், இளைஞர்கள் சில அரசியல் குழுக்களால் தவறாக வழிநடத்தப்பட்டனர். போராட்டத்தை முன்னின்று நடத்திய சிலர் இன்று வாகனங்கள், வீடுகள் என சொத்துக்களை சேர்த்துக் கொண்டு வெளிநாடுகளில் குடியேறியுள்ளனர். ஆனால் அவர்களை நம்பி வீதிக்கு இறங்கிய அப்பாவி இளைஞர்கள் இன்று தண்டனைகளை அனுபவித்து வருகின்றனர். மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் அத்துக்கோரளவின் மரணம் தொடர்பான நீதிமன்ற தீர்ப்பு இலங்கையின் நீதித்துறை சுதந்திரமாக செயல்படுவதை உறுதிப்படுத்தியுள்ளது. எனினும் இவ்வாறான படுகொலைகளை சமூக ஊடகங்கள் வாயிலாக நியாயப்படுத்த முயற்சிக்கும் போக்கு ஆபத்தானது. அரசாங்க தபால் நிலையங்கள் நட்டத்தில் இயங்கினால் அதை லாபகரமாக மாற்றுவதற்கு பதிலாக முழுமையாக மூடுவது ஒரு பொறுப்புள்ள அரசாங்கத்தின் செயல் அல்ல. ஊடகங்கள் வாயிலாக அச்சுறுத்தல்களை விடுத்து ஒரு துறையை நிர்வகிக்க முடியாது. இது அத்துறையில் பணியாற்றும் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது என்றார். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டவரைவு குறித்து எதிர்க்கட்சியினர் முன்வைத்துள்ள விமர்சனங்கள் மக்களை திசை திருப்பும் முயற்சியாகும் என நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். சர்வதேச மனித உரிமை தரநிலைகள் உள்வாங்கி இந்த பதிவு வரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பயங்கரவாதம் என்பது இன்று உலகளாவிய ரீதியில் புதிய வடிவங்களை எடுத்துள்ளது. காலாவதியான சட்டங்களை கொண்டு தற்கால சவால்களை எதிர்கொள்ள முடியாது. பயங்கரவாதம் குறித்த விரிவான வரைவிலக்கணம் என்பது குற்றவாளிகள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிப்பதை தடுப்பதற்காகவே உருவாக்கப்பட்டுள்ளது. இது சாதாரண பொதுமக்களை எவ்விதத்திலும் பாதிக்காது. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் போது உடனடி முடிவுகளை எடுக்க வேண்டிய பொறுப்பு நாட்டின் தலைவருக்கு உண்டு. தடை செய்யப்பட்ட பகுதிகள் மற்றும் அமைப்புகள் குறித்த அறிவிப்புகள் புலனாய்வு தகவல்களின் அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்படும். இது தனிப்பட்ட விருப்பங்களுக்கு அப்பாற்பட்டது. ஊடக சுதந்திரத்தை முடக்கும் நோக்கம் அரசுக்கு இல்லை. ஆனால் பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளில் நுழைந்து தகவல்களை சேகரிப்பது நாட்டின் பாதுகாப்பை சீர்குலைக்கக்கூடும். அத்தகைய தீவிரமான சந்தர்ப்பங்களில் மட்டுமே சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பொறுப்புள்ள ஊடகத்துறைக்கு இந்த சட்டத்தால் எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் நவீன கால அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளவுமே இந்த புதிய சட்டம் மூலம் கொண்டுவரப்படுகிறது. எதிர்க்கட்சியினர் கோருவது போல் இது ஒரு மனிதாபிமானமற்ற சட்டமல்ல. சர்வதேச மனித உரிமை தரநிலைகளை உள்வாங்கிய இந்த புதிய வரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது. யாருக்கேனும் இதில் அதிருப்தி இருப்பின் அதனை பாராளுமன்ற விவாதங்களின் போதோ அல்லது நீதிமன்றத்தின் ஊடாகவோ அணுகுவதற்கு பூரண சுதந்திரம் உள்ளது என்றார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் உட்கட்சி பூசல்கள் இன்று நேற்றல்ல, நீண்ட காலமாக ஒரு நிழல் யுத்தமாக தொடர்ந்து வருகின்றன. குறிப்பாக கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மீது தொடுக்கப்பட்டு வரும் தொடர்ச்சியான அரசியல் நகர்வுகள் அவரை திட்டமிட்டு பலவீனப்படுத்தும் ஒரு நீண்டகால வியூகமாகவே விமர்சிக்கப்பட்டு வருகின்றன. ஸ்ரீதரன் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட கணத்திலிருந்தே அவருக்கு எதிரான முரண்பாடுகள் கட்சிக்குள் கூர்மையடைந்தன. குறிப்பாக கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது அவர் எடுத்த பொது வேட்பாளர் ஆதரவு நிலைப்பாடு கட்சிக்குள் ஒரு பாரிய விளைவை ஏற்படுத்தியுள்ளது. இது கட்சியின் உத்தியோகபூர்வ முடிவுக்கு எதிரானது என விமர்சிக்கப்பட்டாலும் ஸ்ரீதரன் தரப்போ இது மக்களின் அபிலாஷைகளை பிரதிபலிக்கும் முடிவு என வாதிட்டது. இந்த நிலைப்பாடே அவர் மீதான தற்போதைய ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்கும் அரசியல் நெருக்கடிகளுக்கும் அத்திவாரமாக அமைந்திருக்கிறது எனலாம். இந்த நிலையில் ஸ்ரீதரன் மீதான விமர்சனங்களில் அண்மைய ராணுவ விவகாரம் மிக முக்கியமானது. அரசியலமைப்பு பேரவையில் கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு ராணுவ அதிகாரி ஒருவரை நியமிக்க ஸ்ரீதரன் ஆதரவாக வாக்களித்ததாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இராணுவமயமாக்கலை எதிர்க்கும் ஒருவர் சிவில் பதவிக்கு ராணுவ அதிகாரியை எப்படி ஆதரிக்கலாம் என எம்.ஏ. சுமந்திரன் தரப்பு இதனை முன்வைத்து அவரை அரசியலமைப்பு பேரவையிலிருந்து விலகுமாறு கோரியது. இதுகுறித்து லங்காசிறியின் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் தனது விளக்கத்தை ஸ்ரீதரன் விளக்கியுள்ளார். மேலும் தெரிவித்த அவர், நான் அத்தகைய ராணுவ ஆதரவு கருத்துக்களை வெளியிடவோ அல்லது கொள்கைக்கு மாறாக செயல்படவோ இல்லை என குறிப்பிட்டார். அத்தோடு இவை திட்டமிட்டு பரப்பப்படும் அவதூறுகள் என அவர் திட்டவட்டமாக மறுத்தார். இந்த அதிரடி மாற்றம் எம்.ஏ. சுமந்திரன் தரப்பினரின் தன்னிச்சையான காய் நகர்த்துகளின் விளைவாகவே நிகழ்ந்ததாக கட்சி வட்டாரங்களில் பலத்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. மூத்த உறுப்பினரான ஸ்ரீதரனை முறையான அரசியல் கட்டமைப்பிலிருந்து முழுமையாக ஓரம் கட்டும் முயற்சியாகவே இது சுட்டிக்காட்டப்படுகிறது. இதுகுறித்து கட்சியின் பதித்தலைவருக்கு அவர் விரிவான கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மக்கள் ஆணை பெற்ற ஒரு தலைவரை உட்கட்சி அதிகார போட்டியால் முடக்க நினைப்பது ஆரோக்கியமானதல்ல என்ற அடிப்படையில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. தொடர்ச்சியான சட்ட சிக்கல்கள், பதவி பறிப்புகள் மற்றும் ராணுவ ஆதரவாளர் போன்ற போலி பிம்பங்களை உருவாக்குவது என அனைத்து முனைகளிலும் ஸ்ரீதரன் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டு வருகிறார். ஒரு மக்கள் பிரதிநிதியை இவ்வாறான விமர்சனங்கள் மற்றும் நிர்வாக முடக்கங்கள் மூலம் ஓரங்கட்ட முனைவது தமிழரசுக் கட்சியின் நீண்டகால அரசியல் ஒற்றுமையை சிதைப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழ் தேசிய அரசியலையே பலவீனப்படுத்தும் ஒரு ஆபத்தான போக்காகவே உருவெடுக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தில் கிளிநொச்சி, வவுனியா, மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் நடத்தப்பட்ட கரிநாள் போராட்டங்களில் காணப்பட்ட பதாகைகளில் வெளியக சுயநிர்ணய உரிமை கோரிக்கை வலுவாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலைமையானது வடகிழக்கில் மீண்டும் பிரிவினை கோரிக்கைக்கான சமிஞ்ஞைகளையே வெளிப்படுத்துகிறது. இந்த நிலையை கட்டுப்படுத்துவதாக இருந்தால் தாமதமின்றி மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்காக எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைய வேண்டும் என்று கலாநிதி தயான் ஜெயதிலக தெரிவித்தார். ஒரு உள்ளக பார்வை எனும் நூல் பற்றி நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், தமிழீழ விடுதலை புலிகளுடனான பேச்சுவார்த்தைக்கு அரசாங்கத்தின் சார்பில் அனுப்பக்கூடிய முழு தகுதிகள் நிறைந்த ஒருவராகவே பேராசிரியர் ஜே.எல். பீரிஸ் காணப்படுகிறார். அவரது கல்வி தகமை மற்றும் இதர குணாம்சங்கள் பேச்சுவார்த்தைக்கு மிகவும் முக்கியமான அம்சங்களாக இருந்தன. இத்தகைய ஒருவர் பங்கேற்ற பேச்சுவார்த்தையானது மிக மோசமான முறையில் தோல்வியடைந்தது. அதன் காரணமாக மிக மோசமான முறையில் அதியுச்ச உயிர் பலிகளுடன் விடுதலை புலிகளின் விடயத்தினை முடிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட வேண்டியிருந்தது. உண்மையில் பேச்சுவார்த்தையின் தோல்விக்கு காரணம் பேராசிரியர் பீரிஸ் அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் எனக்கென்று நினைவுக்கு வருவது லெனினின் ஆரம்பகால புத்தகத்தில் முதலில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருப்பார். ஆனால் பேராசிரியரின் புத்தகமானது நாம் என்ன செய்யக்கூடாது என்பதை பறைசாற்றுவதாக உள்ளது. இந்த இரு கட்சிகளும் இழைத்த தவறின் காரணமாக மீண்டும் முழு நாட்டையும் ஒன்றுபடுத்துவது என்பது மிகவும் சவால்கள் நிறைந்ததொரு விடயமாக தற்போது உருவெடுத்திருக்கிறது. அந்த வகையில் இலங்கையின் சோல்பரி, டொனமூர் ஆணைக்குழுக்கள் சமஷ்டி முறையை ஏற்றுக்கொண்டிருக்கவில்லை. அத்துடன் மாகாண சுயாட்சி பற்றித்தான் அவை அதிகமாக வெளிப்படுத்துகின்றன. அதனை முதலில் அரசாங்கத்தின் தரப்பினர் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அமெரிக்காவில் காணப்படும் வாசகத்துக்கு ஏற்ப குரங்குடன் பேச முடியாது, அதனை ஆட்டுவிப்பவருடன் தான் பேச வேண்டும் என்று கூறியிருக்க வேண்டும். அந்த வகையில் பாலசிங்கத்துடன் பேச்சுக்களை முன்னெடுத்தாலும் அதில் பலனில்லை என்பது வெளிப்பட்ட நிலையில் பொட்டு அம்மான், சூசை, பால்ராஜ் ஆகிய ஒருவரை அனுப்புங்கள் என்று கூறியிருக்க வேண்டும். முதலில் பிரபாகரனை புரிந்திருக்க வேண்டும். அவர் மாத்தையாவை பயன்படுத்தி பிரேமதாசவை கையாண்டார். மாத்தையா கைதாகி உள்ளமை கூட தெரியாது அவருடன் உரையாடினார்கள். அதன் பின்னர் கிட்டுவை பயன்படுத்தி இந்தியாவை கையாண்டார். இப்படித்தான் பிரபாகரனின் செயற்பாடுகள் இருந்தன. தற்போது அவை நிறைவுக்கு வந்துவிட்டன. இந்த முறை சுதந்திர தினத்தின் போது கிளிநொச்சி, வவுனியா, மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் கணிசமான மக்களின் பங்கேற்புடன் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அது அவர்களின் உரிமையாகும். ஆனால் அவர்கள் தாங்கியிருந்த பதாகைகளில் வெளியான சுயநிர்ணயத்தை தாருங்கள் என்ற கோரிக்கை வலுவாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இது பிரிவினைவாதத்தின் ஆரம்ப தோற்றமாகும். ஆகவே தமிழ் இளைஞர்களின் மனநிலையை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் சக்கரங்கள் பிரிவினையை நோக்கி திரும்புவதை தடுக்க வேண்டும். அதற்குள்ள ஒரே தெரிவு மாகாண சபை தேர்தலாகும். அதன் மூலமாகத்தான் நடுநிலைமை கொண்ட சக்திகள் அதிகாரத்துக்கு வர முடியும். அவை பேச்சுவார்த்தை மேசையில் அமர்வதற்கு சமிக்ஞையை வெளிப்படுத்தும். ஆகவே இந்த விடயத்துக்காக எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து அரசாங்கத்தையும் இணைந்து நடவடிக்கைகளை எடுப்பது அவசியமாகும் என்றார்.